8 நாள் பயணமாக ஸ்பெயின் செல்கிறேன். பிப்ரவரி 7ஆம் தேதி காலை சென்னை திரும்புகிறேன். என்னுடைய கடந்த கால வெளிநாட்டு பயணங்களை பொறுத்த வரைக்கும் கடந்த 2022ஆம் ஆண்டு தொழில் முதலீடுகளை ஈர்க்கிறதற்காக ஐக்கிய அரபு நாடுகளுக்கு சென்றிருந்தேன். அந்த பயணத்தில் 15,000த்திற்கும் மேற்பட்ட வேலைவாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய 6,100 கோடி ரூபாய் முதலீடுகளுக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாயிடுச்சு. அதே போல் 2023ஆம் ஆண்டு மே மாதம் சிங்கப்பூர் மற்றும் ஜப்பான் நாடுகளுக்கு சென்றதில் 2000த்துக்கு மேற்பட்ட வேலைவாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய 1,342 கோடி ரூபாய் முதலீடுகளுக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாச்சு. இந்த 2 பயணங்கள் மூலமாக 17,000த்திற்கு மேற்பட்ட வேலைவாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய 7,442 கோடி ரூபாய் முதலீடுகளுக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டன. இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்களுக்கு வேகமாக செயல் வடிவம் கொடுத்தால்தான் பல நிறுவனங்கள் தங்களோட தொழிற்சாலைகளை தமிழ்நாட்டில் நிறுவ தொடங்கியிருக்காங்க. எடுத்துக்காட்டாக ஜப்பான் நாட்டை சேர்ந்த ஓம்ரான் மற்றும் மிட்சுபிஷி போன்ற நிறுவனங்கள் தங்களோட தொழிற்சாலைகளை நிறுவ தொடங்கிட்டாங்க. குறிப்பாக சொல்லணும்னா புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொண்ட 2 மாதங்களில் ஓம்ரான் நிறுவனத்தோட தொழிற்சாலைக்கு அடிக்கல் நாட்டி வைக்கப்பட்டு கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதே மாதிரி சிங்கப்பூர் நாட்டை சார்ந்த கேபிட்டல் லேண்ட் நிறுவனத்தோட ஐடி பூங்காவை சமீபத்தில் தொடங்கி வச்சோம். ஐக்கிய அரபு நாடுகளில் மேற்கொண்ட புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் லூலு பன்னாட்டு குழுமம் கோயம்புத்தூரில் தன்னோட திட்டத்தை துவக்கி இருக்கு. ஜப்பான், சிங்கப்பூர் போன்ற நாடுகளில் மாதிரியே ஸ்பெயின் நாட்டிலையும் முதலீட்டாளர்கள் மாநாடு நடத்த இருக்கேன்.